சாரணக்கீரை பொரியல் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். வாங்க சாரணை பறிச்சு பொரியல் பண்ணிடலாம்.
தானாகவே ரோட்டோரங்கள்லேயும் வீட்டு தோட்டங்களிலும் வளர்ந்து கிடக்கும் கீரை கீரையில் ஒன்று தாங்க இந்த சாரணக்கீரை. இந்த சாரணக்கீரை வந்து வெண் சாரணை, சிவப்பு சாரணை அப்படின்னு ரெண்டு வகை இருக்குதுங்க. ஒரு சிலர் வந்து சாரண கீரையும் மூக்கரட்டை கீரையும் ஒன்று தான் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த வேறு வேறு கீரைங்க. இந்த சாரணக்கீரையில் அப்படி என்ன தான் இருக்குது, இதுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த சாரணக்கீரையில் பாஸ்பரஸ் சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது இந்த கீரையில். இந்த கீரையை அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தால் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, பெரிய குழந்தைங்களுக்குலாம் முகப்பரு வராதுங்க. அப்புறம் இந்த கீரையில் வந்து பல்களுக்கான சத்து அதிகமாக இருக்குது. பல் நோய், ஈறு ஈறு பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த கீரையை சாப்பிட்டா வராது. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த கீரையை சாப்பிட்டா அதிகமாக வளருங்க. இந்த கீரையை அடிக்கடி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு மலச்சிக்கலே வராது. நம்ம மலக்குடலில் இருக்க அனைத்து அசுத்தங்களையும் இது போக்கி நம்ம குடலை சுத்தமாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கீரையை நெய்யில் வறுத்து கீரை பொரியலாக நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ரத்தத்தில் இருக்கும் நஞ்சுக்களை நீக்கிரும். இந்த சாரணக்கீரை நம்ம ரத்தம் சுத் நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுல பெரிய பங்கு வகிக்குது. பசியை தூண்டுது இந்த கீரை. பாருங்கள், இந்த கீரை கடைகளிலெல்லாம் கிடைக்காதுங்க. நம்ம தோட்டத்தில் தானாக வளர்ந்து கிடக்கிற சாரணையை பிடுங்கி எறிஞ்சிடுறோம். இனிமேல் அப்படி பிடுங்கி எறியாமல் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. உணவு தாங்க மருந்து, உணவு தாங்க ஆரோக்கியம். இப்போ ஆரோக்கியத்தை வந்து நம்ம உணவில் தேடாமல் ஆஸ்பத்திரியில் தேடிகிட்ருக்கோம். அப்படி அந்த தப்பை இனிமேல் பண்ணாமல் இது மாதிரியான கீரைகளை நம்ம அடிக்கடி சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். வாங்க. மழைக்கு பாருங்கள், சாரணக்கீரை தலை தலை தலைன்னு சூப்பராக தழைஞ்சிருச்சு. நாங்கள் வந்து சாரணை பொரியல் பண்ணலான்ட்டு எல்லா சாரணையும் அங்கே பாருங்கள், பூ வைக்கிறதுக்கு முன்னாடியே பறிச்சுட்டு வந்துட்டோம். இதை அப்படியே தண்டோடு பறித்து நம்ம பொரியல் பண்ணோன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க சாரணக்கீரை எப்படி சமைக்க பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சாரணக்கீரை பறித்து அலசிட்டு வந்தாச்சு. இது வந்து நம்ம பொரியல் பண்ணுறதுனால கொஞ்சம் பொடியாக தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அரியாக எடுத்து கட் பண்ணால் சீக்கிரம் கட் பண்ணிடலாம். இது வந்து இளம் தண்டு இலை சாரணையாக இருக்கிறதுனால நம்ம வந்து அப்படியே தண்டோடையே போட்டு சமைக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா பொடியாக அரிஞ்சு பொரியல் பண்ணால் சூப்பராக அருமையாக இருக்கும். சாரணை பொரியல் பண்ணுறதுக்கு நம்ம பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் வச்சு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த கீரைக்கு தகுந்த மாதிரி மூணு மிளகா போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. மிளகா வறுபட்டுருச்சு. ஒரு கைப்பிடி வெங்காயம் அரிஞ்சதை இதில் சேர்த்திடலாம். பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, வெங்காயம் அரிஞ்சதை இதில் சேர்த்தி நல்லா வணக்கிடலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா செவக்க வணங்கிருச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச சாரணையை அதில் சேர்த்திடலாம். கீரை பாருங்க, நம்ம சட்டியில் போட்டோன்னே நிறைய இருந்த மாதிரி இருந்தது. வணங்க வணங்க சுண்டி குறைஞ்சிக்கிச்சு. இப்போ இந்த குறைஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நிறையா இருக்கும்போது போட்டால் உப்பு அதிகமாக போயிடும். குறைஞ்சதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு இந்த அளவு உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம மறுபடியும் மூடி வச்சிடலாம். நம்ம வந்து கீரைக்கு தண்ணி ஊற்றவே இல்லை. கீரை இந்த கீரையே நல்லா நிறைய தண்ணி விடும். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு. நீங்கள் வந்து கீரை வேகிறதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. இப்போ இதை நல்லா கிளறியாச்சு உப்பு போட்டு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். அடிக்கடி எடுத்து கிளறி விடலாம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக.
ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி ஒரு கிளறி விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஆனால் தண்ணி இன்னும் வற்றலை. தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம வந்து கிளறி விடலாம். கீரை நல்லா வணங்கிருச்சு, நல்லா சுண்டிருச்சு. இப்போ தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லை. இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவலை இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கிளறி விட்டோம்னா கீரை பொரியல் ரெடி ஆயிடும். பாருங்க, நல்லா தேங்காய் வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாரணக்கீரை பொரியலை இறக்கிடலாம். சாரணக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாடு போட்டு பரிமாறிடலாம். கீரை ரெடி, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் பாப்பா சாப்பிட்டு பார்க்க போகிறா. கீரை பொரியல் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குதுங்க.
சூப்பரா இருக்கு.
சாரணக்கீரை கிடைச்சா நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சாரணக்கீரை பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.